என் தங்கப்பிள்ளையே, நீ பேரதிர்ஷ்டத்தை செய்திருப்பாயானால் இன்று இந்த வராகி வாக்கு உன் கண்ணில் படும். நாளைய விடியலில் உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்ட ஒருவரின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டவர் யாரென்று யோசிக்கிறாயா? சற்று பொறுத்திரு, உன் அம்மா நானே அது யார் என்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான தேடல்கள் அதிகமாக இருக்கும் பொழுது எதை எப்படி எப்பொழுது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு புரிதல் இல்லாமல் என் பிள்ளை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை உனக்காக உனக்கே நிரந்தரமானதாக கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காமல் போனாலும் எல்லாமும் கடைசியில் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு தீர்வை கொடுக்கத்தான் போகின்றது. கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து இறுதி முடிவாக உனக்கான வெற்றியை நீ பெறத்தான் போகின்றாய். இதுவெல்லாம் உனக்கு என்று சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைத்து என் பிள்ளை பட்ட வேதனைகளுக்கெல்லாம் இன்று நான் ஒரு நல்ல முடிவினை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நாளைய விடியல் என் பிள்ளைக்கான வெற்றி விடியலாக நிச்சயமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அதை கொடுத்தது உன் தாயானவள் நானாக இருக்க வேண்டும். என் பிள்ளை எந்த நேரத்திலும் மனமுடைந்து போகக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு கெடுதல் நடந்துவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ பெற நினைப்பதை சரியாக பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த வராகி உன்னோடு இருப்பதை உன்னால் தெளிவாக உணர முடியும். யார் சொல்லி என்ன நடந்துவிடப் போகின்றது இந்த வாழ்க்கையில்? உன்னை பற்றி உனக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்கும் உன்னை பற்றி தெளிவாக தெரியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை அப்படித்தான் உன்னை பழக்கியும் வைத்திருக்கின்றது. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் என்ன சொன்னாலும், சுற்றி வருகின்றவர்கள் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டாலும் உண்மையையும் பொய்யையும் உன்னால் நிச்சயமாக சரியாக பிரித்தறிய முடியும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன இருக்கிறது என்பதனை நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். நடப்பது அத்தனையும் நன்மைக்கு என்று நீ எப்பொழுது உணர்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எண்ணற்ற மாற்றங்கள் உனக்குள் வந்து கொண்டிருக்கின்றது.
எண்ணற்ற திருப்பங்கள் உன் வாழ்க்கையை சீரமைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் உன்னுடைய ஆசைகளும் அடங்கி இருக்கிறது. உனக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் இருக்கின்றதல்லவா? அப்படியானால் நான் தருவதை என்றும் நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் தருகின்ற வெற்றிகளை எப்பொழுதும் நீ நல்ல மனதோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். சோதனை வந்துவிட்ட பொழுதெல்லாம் பயந்து ஒதுங்கி நடுங்கிய என் பிள்ளை சந்தோஷம் வரும் பொழுதும் எதற்கு பதற்றப்படுகின்றாய்? அம்மா, சந்தோஷம் வருகிறது என்றாலே எனக்கு பயமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சந்தோஷத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு மிகப்பெரிய கஷ்டம் ஒன்று எனக்கு வரப்போகிறதோ என்கின்ற எண்ணம் அல்லவா எனக்கு தோன்றுகின்றது. அதனால் எதை கொடுப்பதாக இருந்தாலும் எனக்கு நிரந்தரமாக கொடு. எந்த விஷயத்தை எனக்கு தருவதாக இருந்தாலும் நான் மனமகிழும்படி எனக்கு கொடு. எல்லா விஷயங்களிலும் இருந்து இந்த வாழ்க்கையை நான் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நான் என்னுடைய வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என்னை நீ வணங்குகிறாய் எனும் பொழுது நீ சொல்கின்ற இந்த வார்த்தைகளையும் நீ கேட்கின்ற இந்த கேள்விகளையும் என்னவென்று நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா? உன்னை தேடி வந்து உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நான் அறிந்து கொள்ளாமல் இருப்பேனா? எல்லாவற்றையும் நான் நன்கு புரிந்து கொண்டேன். எல்லா விஷயங்களையும் நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் பிள்ளையே, சரியான நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்ட ஒருவர் உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய போகிறார் என்பதுதான். ரகசியம் என்பது என்ன தெரியுமா? தன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். தனக்குள்ளேயே அதை வைத்திருப்பார்கள். ஆனாலும் தன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு தன் வாழ்க்கையில் யார் நமக்கான உதவிகளை கொண்டு வந்து சேர்க்க நிறைவாக நிற்பார்களோ, யார் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் இருப்பார்களோ, அவர்களை கருத்தில் கொண்டு அவர்களால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணம் கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இவர் நம்மை பற்றி வெளியில் சொல்ல மாட்டார் என்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டு அவரிடத்தில் சொல்வதுதான் ரகசியம் அல்லவா? உண்மையிலேயே ரகசியம் என்பது தன் மனதிற்குள் இருக்கும் வரை மட்டும்தான் அது ரகசியம். நீ எத்தனை நெருக்கமானவராக இருந்தாலும் சரி, ஒரு முறை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டாய் என்றால் அதன் பிறகு அது ரகசியம் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நேரத்தில்தான் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள மறந்து விட்டாய். அது என்ன தெரியுமா? உனக்கு எப்படி ஒருவர் மிகுதியான நம்பிக்கைக்குரியவராக இருக்கின்றாரோ அதுபோல அவர்களுக்கும் ஒருவர் தன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவராக நிச்சயமாக இருப்பார் அல்லவா? அப்படியானால் இந்த விஷயத்தை இவர்கள் அவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றதல்லவா? அந்த வாய்ப்பு இல்லை என்று உன்னால் எப்படி சொல்ல முடியும்? அந்த விஷயத்தை இல்லை என்று எப்படி உன்னால் மறுக்க முடியும்? என் குழந்தையே, இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற நன்மைகளை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல எல்லா நன்மைகளையும் நீ தேடி தேடி பெற்றுக்கொள்வதை நிறுத்திவிட்டு முதலில் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி அமைத்திருக்கின்ற சில பாதுகாப்புகள் என்னவென்று பார். என்ன நினைத்தாய் நீ? இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கின்றாய். நமக்கு யாரும் உதவிக்கு வரவில்லை என்று சொல்கின்றாய். என் பிள்ளையே, முதலில் இதை நீ உணர வேண்டும். முதலில் இந்த விஷயத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னது என்று நீ சற்று ஆற அமர்ந்து யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி தெய்வம் என்றும் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றதல்லவா? உன்னை சுற்றி என்றும் தெய்வம் உனக்காக வருகின்றதல்லவா? நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை, நீ அடைய நினைக்கின்ற விஷயத்திற்கெல்லாம் தெய்வம் என்றென்றும் உனக்கு தருவேன் என்கின்ற ஒரு உத்திரவாதத்தினை கொடுக்கிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுதும் கூட என் பிள்ளை, எதற்காக தேவையில்லாத விஷயங்களுக்காக நீ மனம் வருந்துகின்றாய்? எதற்காக தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு நீ வேதனைப்பட்டு நிற்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய தருணம். உன்னோடு இருந்து நான் உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம். அப்படி இருக்கும் பொழுது நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றம் உனக்கு வந்து விட்டதை எண்ணி என் பிள்ளை நீ நிச்சயமாக மகிழ்ச்சியோடு இரு. ஏனென்றால் சரியான சந்தர்ப்பம் உன்னை தேடி வந்திருக்கின்றது. சரியான சூழ்நிலைகள் உன்னை தேடி வந்திருக்கின்றது. என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் உனக்கு தேவையோ அந்த மாற்றங்களை எல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக அடையப் போகின்றாய்.
எதிர்நோக்குகின்ற வெற்றி என்றும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த போகின்றது. இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். யாரும் எந்த நேரத்திலும் உனக்கான தீமைகளை செய்துவிட முடியாது. யாரும் எந்த நேரத்திலும் உன்னுடைய மகிழ்ச்சியை எதுவும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நல்ல மனது மாற்றம் உனக்குள் ஏற்படும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு தர வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லையில்லா அன்பை உன் வாழ்க்கையில் நிலைநிறுத்தும். எண்ணற்ற திருப்பங்களை இந்த வாழ்க்கை உன்னோடு காண்பித்து கொடுக்கும். என்றும் என்றென்றும் நமக்காக நம் வாழ்க்கையில் நம் தாயானவள் இருக்கிறாள் என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எல்லையில்லா சந்தோஷம் உனக்கு நிறைவாக இருக்கும். எல்லையில்லா மனமகிழ்ச்சி என்றும் உன் வாழ்க்கைக்குரியதாக கிடைக்கும். நல்ல நேரத்தை எதிர்நோக்கி என் பிள்ளை நீ செய்ய துடிக்கின்ற வெற்றியானது உனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று நீ வருத்தப்படுவதை விட கிடைத்ததை எல்லாம் எண்ணி சந்தோஷம் அடைந்து விட்டால் போதும். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியையும் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த மகிழ்ச்சியும் உன் கைகளில் கிடைக்கும். சரி அம்மா, சொல்வது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், என் ரகசியங்களை தெரிந்தது யார் என்று சொல் என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். என் குழந்தையே, அது யாராக இருக்க முடியும்? யாரிடத்தில் நீ எல்லா உண்மைகளையும் சொன்னாய் என்று சற்று சிந்தித்து பார். உன் தாயானவள் என்னை அன்றி வேறு யார்? என் பிள்ளையே, என்னிடத்தில்தான் அத்தனை ரகசியங்களையும் நீ பகிர்ந்து கொண்டாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னிடத்தில் மட்டும் தானே சொன்னாய். அதனால் உன் ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட உன் தாயானவள் நான் தான் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய போகின்றேன். நான் தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகின்றேன். நான் தருவதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நான் தருவதை எந்த சூழ்நிலையிலும் உனக்கானது இல்லை என்று நீ வெறுத்து விடாதே. என் குழந்தையே, உன் ரகசியங்களை நீ என்னிடத்தில் முழுமையாக சொல்லி இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் என்னவென்று நான் மட்டுமே நன்கு அறிவேன். அதனால் என் குழந்தை, எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் பற்றி நீ தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ என்னிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக்கொள். என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. என்றும் நான் தருகிறேன் இந்த வாழ்க்கையை முழுமையாக உன் கைகளோடு. என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை எதற்கும் வருத்தப்படாமல் நின்று உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ தயாராக இருந்து கொண்டிரு. இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ எப்பொழுதும் உறுதி செய்ய வேண்டும். வராகியின் அன்பு பிள்ளையாக என்றென்றும் என் குழந்தை நல்ல நிலைக்கு வருவதை உன் அம்மா நான் கண்ணார காணப்போகின்றேன். இனி நடப்பதை நினைத்து வருந்தாதே. வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கவே வருகின்றது. நான் சொன்னது போல நாளைய விடியலில் என்ன நாளாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கப் போவது சத்தியமான ஒரு உண்மை. இந்த உண்மையை என்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டதற்காக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இரு. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் பெரிதாக நினைக்காமல் வருவது எல்லாம் உன் நன்மைக்கு என்று எப்பொழுது நீ உணர்ந்து இந்த தாயானவள் என்னை சரணடைந்தாயோ அன்றே உன் வெற்றியை நான் உறுதி செய்து விட்டேன். அன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை உன் கைகளில் ஒப்படைக்க நான் முடிவு செய்து விட்டேன். அதனால் எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொண்டு என் பிள்ளை இன்றிலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உன் மனதிற்கு நீ புரிய வைத்துவிடு. அது போதும். எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். தாயானவளினுடைய அன்பும் உன்னை தொடர்ந்து வரும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே யாராவது ஒருவரினுடைய பிடியில்தான் நீ அடுத்தது என்னவென்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயா? அப்படியானால் நிச்சயமாக உன்னால் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சொந்தமாக அடைந்துவிட முடியாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன்னை தயாராக வைத்துக்கொள். எல்லாமும் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதாக மட்டுமே இருக்கும். கவலைப்படாதே, நான் தருவது உனக்கு நிரந்தரமானதாகவும் இருக்கும். நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நேரம் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.